முனைவர் பழனிகிருஷ்ணன். கவிஞர் கண்ணதாச முருகன். சங்கர் பானுமதி.
எவ்வுயிரும் வாடாமல் பசியின்றி காத்திடும் சிவனாரை பாடு மனமே. மூட நம்பிக்கை போக்கியே பெண்ணுரிமை பேசினார். சுதந்திர பாடலால் தீயினை ஏற்றினார். தமிழோடு வாழ்ந்த பாரதியை பாடு மனமே. சிந்தையிலும் எழுத்திலும் முப்பொழுதும் தமிழே கதியென வாழ்ந்த பாவேந்தன் பாரதிதாசனை பாடு மனமே. தமிழுக்கும் தமிழர்க்கும் ஓயாமல் உழைத்து ஓய்ந்த கலைஞரை பாடு மனமே. சேற்றினுள் உழன்றும் வயிற்றுக்கு சோறிடும் உழவரை பாடு மனமே. வாழ வழியின்றி வறுமையில் உழன்றிடும் ஏழ்மையை போக்கிட மறவாமல் பாடு மனமே. வாழை போல் இயங்கிடும் தமிழை வளர்க்கும் தாழையார் உதயநேசன் ஐயாவை பாடு மனமே. நமக்காக உழைத்திடும் பல்லோரின் வழியினை மறவாமல் பாடு தினமே. நன்றி, வணக்கம்.
அடுத்து முத்துவேலு பிரின்ஸ் ராமு. கவிநெஞ்சன் ராஜகோபால்.
முத்தமிழ் தாய்க்கு முதல் வணக்கம். சிறப்பு விருந்தினராக வந்து நிகழ்வில் கலந்து கொண்டு சென்றிருக்கும் அனைவருக்கும், சிறப்பு கவியரங்க தலைவராக வீற்றிருக்கும் கார்கண்ணன் அவர்களுக்கும், செவி கொடுத்து கவி கேட்க காத்திருக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தலைப்பு: மனிதரை பாடு மனமே. மனிதம் சிறக்க மாந்தரை பாடுவோம், மனிதம் சிறக்க மாந்தரை பாடுவோம், புனிதம் போற்றி புவியினில் ஆடுவோம். இனிக்கும் மனிதர்கள் இன்னும் இருக்கிறார், இனிக்கும் மனிதர்கள் இன்னும் இருக்கிறார், புனிதம் காத்து புவியினில் வாழ்கிறார். ஈரைந்து மாதங்கள் இதமாக தான் சுமந்து, ஈரைந்து மாதங்கள் இதமாக தான் சுமந்து, இன்புற்று மகிழ்ந்து இரவெல்லாம் கண் விழித்து, அன்புடனே தடவி ஆழ்மனதில் சிந்தித்து, அன்புடனே தடவி ஆழ்மனதில் சிந்தித்து ஆளாக்கி விட்டவளை அன்றாடம் பாடலாமே.
உடல் வலிமை உள்ளவரை உழைப்பதற்கு அஞ்சாமல், உடல் வலிமை உள்ளவரை உழைப்பதற்கு அஞ்சாமல், குடும்ப பாரத்தை குறையின்றி தூக்கி வைத்து இடுக்கண் காலத்திலும் இன்னலினை தானேற்று, இடுக்கண் காலத்திலும் இன்னலினை தானேற்று நடுக்கம் இல்லாமல் நாடு போற்ற வளர்ந்தவரை நெஞ்சத்தில் வைத்து நித்தமுமே பாடலாமே. அடுத்தவர்க்கு உதவி செய்யும் அன்பு கொண்ட நல்ல உள்ளம், அடுத்தவர்க்கு உதவி செய்யும் அன்பு கொண்ட நல்ல உள்ளம், கொடுத்து வாழ கெடுத்து வாழ எண்ணாமல் கொடுத்து வாழும் மனிதர்களை இறைவனவன் தூதராக இன்பமாக எண்ணி நாமும், இறைவனவன் தூதராக இன்பமாக எண்ணி நாமும் நிறைமனதாய் மகிழ்ந்தபடி நெஞ்சினேக்க பாடலாமே. உத்தமராம் வித்தகராம் சத்தியத்தை கடைபிடித்து நித்தமுமே வாழ்பவராம் இப்புவியில் பிறந்தவர்கள் இறைவனடி சேர்ந்தவர்கள், இப்புவியில் பிறந்தவர்கள் இறைவனடி சேர்ந்தவர்கள் எத்தனையோ பேர் இருக்க இவர் வழியில் நாம் நடந்து இவர்களையும் பாடலாமே. மனிதர்களை நாம் பாடி புனிதராக வாழ்ந்தால்தான், மனிதர்களை நாம் பாடி புனிதராக வாழ்ந்தால்தான் மண்ணுலகம் இனித்திருக்கும் விண்ணுலகம் போலவுமே. நல்லதையே நாம் செய்து வல்லவராய் வாழ்ந்தபடி, நல்லதையே நாம் செய்து வல்லவராய் வாழ்ந்தபடி நாட்டிற்கும் பாடுபட்டால் நாளை வரும் நம் தலைமுறையும் நல்வழியில் தாம் நடந்து நம்மையுமே பாடிடுமே. வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.